வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பதிமூணு எட்டு மலையாள மலையாள தேதி இருபத்தி ஒம்பது, சரிங்களா? இன்றைக்கி இந்த ரிசல்ட்டு என்னுடைய கணிப்பு என்னன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன தகவல் உங்களுக்கு. ஒன்று, நான் சொல்லுவது கணிப்பு மட்டுமே, கண்டிப்பாக இந்த நம்பர் வரும் என்று அர்த்தம் அல்ல. ரெண்டு, ஏற்கனவே டிக்கெட் போட்டிருந்தீங்கன்னா அந்த நம்பரை மாற்றாதீங்க. மூணாவது பாயிண்ட் என்ன பாயிண்ட்னா, ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க, எக்ஸ்ட்ரா போட வேண்டாம். நமக்கு வந்து வாய்ப்பு என்று நாளும் ஒரு நாள் வந்து அமைந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை, சரிங்களா? இது என்னுடைய கால்குலேஷனு. இந்த கால்குலேஷன் வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. நேற்று அதாவது பன்னிரெண்டு இருபத்தெட்டு இங்கிலீஷ் தேதி பன்னிரெண்டுக்கும் மலையாள தேதி இருபத்தெட்டுக்கும் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மொதல் அந்த எட்டு எட்டு கடைசியில் உள்ள எட்டையும் ஒன்றையும் கூட்டி ஒம்பது வைத்து ஒம்பது வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வந்து அதை ரிவர்ஸில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஒம்பது மைனஸ் ஒன்று அப்போ எட்டு, சரிங்களா? அடுத்து நேற்று ரெண்டாம் நம்பர் வந்ததுக்கு ஃபுல்லாக செவன், ஆப்போசிட் நம்பர் செவன் வச்சாங்க. இன்றைக்கி அந்த ரெண்டுக்கு ஆப்போசிட் வைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூணு, அடுத்து வந்து மூணாவது பி போர்டு. பி போர்டில் வந்து இந்த மூணையும் ரெண்டையும் கூட்டி அஞ்சு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து சி போர்டு. சி போர்டு வந்து ஒன்றையும் மூணையும் கூட்டி நாலு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து முதல் கெஸ்ஸிங்கு. இந்த கெஸ்ஸிங் அதிகமாக அமைவதற்கு என்ன எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு கெஸ்ஸிங் இருக்குது. அவங்க வந்து ஃபஸ்ட்டு டிஜிட்டு வந்து எட்டு அப்படியே வரும். எப்போயுமே ரெண்டு போர்டு வச்சுருப்பாங்க கையில். ஒரு போர்டில் வந்து அடிக்கும்போது அந்த டிக்கெட்டை யாரும் வாங்காமல் இருந்தாங்கன்னா அந்த அதுக்கு வின்னிங் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க கணக்குப்படி ஒரு டிக்கெட்டு கண்டிப்பாக யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வின்னிங் கொடுப்பாங்க. அப்படி இந்த நம் இந்த டிக்கெட்டு ஃபஸ்ட்டு டிக்கெட்டை வந்து வின்னிங் அடிக்கலைன்னா ரெண்டாவது டிக்கெட் அடிப்பாங்க, சரிங்களா? அந்த ரெண்டாவது டிக்கெட்டுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு, அடுத்து அதே மாதிரி அந்த ஏ போர்டு வந்து நேற்று வச்ச மாதிரி ஏழு வைப்பாங்க. அடுத்து வந்து பி போர்டு வந்து அப்படியே டைரெக்டாக மூணு வைப்பாங்க. சி போர்டு அப்படியே டைரெக்டாக ஒன்று வைப்பாங்க. என்ன காரணம்னா, மொதல் ரெண்டு போர்டு வந்து மாற்றுவாங்க, அடுத்த ரெண்டு போர்டு மாற்ற மாட்டாங்க. அது ஒரு கால்குலேஷன், சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பரில் ஒன்று வந்து நமக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்பவும் சொல்லுகிறேன், ஒரு டிக்கெட் போட்டுட்டிங்கன்னா அந்த டிக்கெட்டை மாற்றாதீங்க. ரெண்டாவது, ஒரு நாளைக்கு ஒரு டிக்கெட் மட்டுமே போடுங்க. உங்களுடைய பிளான், உங்களுடைய ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் லாட்ரி டிக்கெட்டில் கெயின் பண்ண முடியும்.